ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே நான் சொல்லியிருந்தேன், எங்கள் வீட்டில் வந்து மாலை போட்டிருக்காங்க, iyyappan கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நாங்கள் ஒரு டூ மந்த்ஸாகவே விரதம் தான். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அம்மாச்சி மாலை போட்டாங்க பழனிக்கு, அதுக்கப்புறம் நான் மாலை போட்டேன் ஓம் சக்தி கோயிலுக்கு. இப்போ வந்து எங்கள் மாமா மாலை போட்டிருக்காங்க iyyappan கோயிலுக்கு. வந்து ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி iyyappan கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அதுக்கு இருமுடி கட்டின வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் சித்தப்பா பையன், எங்கள் அப்பத்தா எல்லாருமே வந்து மாலை போட்டிருக்காங்க. எல்லாருமே இன்றைக்கி தான் வந்து கிளம்புறாங்க. அந்த வீடியோவும் நாங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து பாருங்கள். தொடர்ந்து வந்து நிறையா வந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒன் மந்த்தில் வந்து எங்களுக்கு வந்து three hundred three three hundred தாண்டி போயிட்டுருக்கு, சப்ஸ்கிரைப் வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து வீட்டில் எல்லாம் iyyappan சாமி படம்லாம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து எங்கள் மாமா வந்து கிளம்புனாங்க. கோயிலுக்கு வந்து இருமுடி கட்டுற கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளம்புனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. வீட்டிலேருந்து ஏன்னா மூணு மாதம் வந்து ரொம்ப வந்து கடுமையாக நாங்கள் விரதம் இருந்தோம். விரதம் இருந்துட்டு ஃபைனலாக வந்து மலைக்கு அன்றைக்கி கிளம்புனாங்க. அந்த என் ஹஸ்பண்ட் பாருங்கள், கையில் வந்து ஒரு கல் கொண்டு வராங்க. அதுதான் வந்து கருப்பண்ணசாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த படிப்பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து அவங்களுக்காண்டி தான் இது பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க தான் வந்து படிக்கு காவல் தெய்வம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கல்லை வந்து வெளியில் வச்சு தேங்காய் சூடம் வச்சு தேங்காய் இது பண்ணி சரணம் iyyappan சரணம்லாம் சொல்லி அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சிட்டு திரும்பி பார்க்காம நம்ம வந்து போயிடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது iyyappan கோயில் மாலை போட்டவங்க எல்லாருக்குமே வந்து இது வந்து தெரியும். எங்கள் அம்மா தான் வந்து எல்லாம் அந்த படிக்கு வந்து சூடம்லாம் வச்சு எல்லாம் வந்து தேங்காய் வந்து சுற்றி வந்து தேங்காய் எங்கள் மாமா வந்து உடைக்க சொன்னாங்க. இவங்க வந்து எங்கள் மாமாவோட போகிறவங்க தான், இவங்களும் கோயிலுக்கு போகிறவங்க தான். இவங்க எல்லாருமே இந்த சேர்ந்து இந்த அண்ணா எல்லாருமே சேர்ந்து தான் வந்து கோயிலுக்கு வந்து போனாங்க. தேங்காய் உடச்சிட்டு வந்து இந்த இந்த சாமி தான் வந்து கூப்பிட்றதுக்காண்டி வீட்டுக்கு கூப்பிட்றதுக்காண்டி வந்தாங்க. தேங்காய் உடச்சிட்டு எங்கள் மாமா வந்து கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து பின்னாடியே வந்து நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். நான் இவங்களாம் நான் எங்கள் மாமா பையன்லாம் நடந்து போயிட்டோம். மற்ற பேர்லாம் ந இது வண்டியில் வந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எப் எப்போ எங்கே போனாலும் வந்து நாங்கள் எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு தான் போவோம் அப்படின்ட்டுன்னு எங்கள் அத்தை வந்து கிளம்பி ரெடியாக இருந்தாங்க. எங்கள் அத்தை வந்து எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்புனோம். இதுதான் வந்து எங்கள் ஊர் pillaiyarkovil வந்து இது வந்து சந்தன காப்பு அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் சித்தப்பா பையனுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இருமுடி கட்டினாங்க. அவன் தான் வந்து ரொம்ப குட்டி பையன் அப்படிங்கிறதுனால வந்து ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு தான் வந்து இருமுடி கட்டினாங்க. அது அதில் இது அந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா வந்து படிக்கு உடைக்கிறதுக்காண்டி உள்ள ஒரு தேங்காய், இன்னொரு தேங்காயில் வந்து நெய் ஃபில் பண்ணி இது பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இந்த காணிக்கை எல்லாமே அரிசி பணம் இதெல்லாம் வச்சு வந்து உண்டியல் போடுறதுக்கு வந்து காணிக்கை எல்லாமே வச்சு தான் வந்து இருமுடி கட்டுவாங்க. என்னால் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தனால வந்து ஃபுல்லாக கேப்சர் பண்ண முடியலை. இவன் கூட்டிகிட்டு போகிறாங்க, இருமுடி கட்டி கூட்டிகிட்டு போயிட்டு கோயில் சுற்றி வந்து அதுக்கப்புறம் வந்து நிற்க வச்சு எல்லாம் வந்து நாங்கள் எல்லோரும் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினோம். அவனை பாருங்களேன், குட்டி iyyappan மாதிரியே இருந்தான். இவனும் வந்து வருஷா வருஷம் வந்து சபரிமலைக்கு வந்து நடந்து போவான். நல்லா வருஷா வருஷம் எல்லா வருஷமுமே அவங்க வீட்டில் வந்து மாலை போடுவாங்க. எல்லாருக்கும் வந்து ப்ளஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இருமுடி பையை கொண்டு போய் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து எங்கள் சித்தப்பாவோட ஃப்ரெண்டு. இவங்க வந்து மூணாவது வருஷம் மணி கட்டினாங்க. மணிகண்டன் சாமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஃபஸ்ட் வருஷம் வந்து கன்னிச்சாமின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது வருஷம் வந்து ரெண்டாம் கன்னின்னு சொல்லுவாங்க, மூணாவது வருஷம் போகிறவங்க வந்து மணி கட்டி மணிகண்ட சாமி, மணிகண்ட மணிகண்ட ஐயப்ப சாமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து நாங்களும் வந்து மணி கட்டினோம். மணி கட்டி முடிச்சுட்டு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமாவுக்கு வந்து இருமுடி கட்டினாங்க. எனக்கு என்னால் வந்து எங்கள் சித்தப்பா பையனுக்கு இருமுடி கட்டும்போது வந்து என்னால் வந்து ஃபுல்லாக வந்து கேப்சர் பண்ண முடியல, ரொம்ப கூட்டமாக இருந்தனால வந்து கேப்சர் பண்ண முடியல. இந்த எங்கள் மாமாவுக்கு இருமுடி கட்டினது வந்து நான் ஃபுல்லாக வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நெய் தான் வந்து ஊற்றி வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. நம்ம குடும்பத்து ஆளுங்க எல்லாரையும் வர சொல்லி நெய் ஊற்ற சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பிள்ளையார் கோயில் இருமுடி கட்டினது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப பர்சனலாக வந்து அந்த பிள்ளையார் கோயிலுக்கும் எனக்கும் ரொம்ப வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நான் வந்து எப்போ நான் ஸ்கூல் போனாலும் சரி, நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க காலகட்டங்கள்லேயும் சரி, இப்போ நான் ட்ரைனிங் போகிறேன், எப்போ நான் அங்கே போனாலும் வந்து அந்த சைடை நான் போகும்போது இறங்கி நான் பிள்ளையார் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் நான் வந்து போவேன். எனக்கு வந்து நான் வந்து எக்ஸாம்ஸ்க்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு நாங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, இந்த பிள்ளையார் கோயிலில் இறங்கி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போவோம். ஏன்னா ரொம்ப வந்து எனக்கு சென்டிமெண்ட்டாக வந்து அந்த பிள்ளையார் கோயில் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ எங்கே வெளியில் போனாலும் ஒரு நல்ல விஷயத்துக்கு நாங்கள் போகிறோமா, அதே மாதிரி நான் இப்போ இந்த பிஎடெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது நான் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுத போகும்போது ஒவ்வொரு செமஸ்டருக்கும் நான் போகும்போது எப்போதும் இறங்கி அங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் நான் போவேன். அதே மாதிரி நான் ஸ்கூலில் ஒர்க் பண் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் அப்படி தான் இறங்கி அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கே போகாமல் ஒரு நாள் நான் ஏதோ அவசரத்தில் லேட் ஆயிடுச்சு நான் போகாமல் போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி நாளே எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப சேடாக போயிட்டுருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த பிள்ளையார் கோயில் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமாவுக்கு தான் இவங்க எல்லாமே எங்கள் ரிலேட்டிவ்ஸு எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து, ஏன்னா எங்கள் மாமாவுக்கு இருமுடி கட்டணும், ஏன்னா எல்லாருக்குமே நாங்கள் சொல்லியிருந்தோம். அதனால் வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லோரும் வந்து அந்த அரிசி காணிக்கை, அதுக்கப்புறம் நெய் ஊற்றுறது எல்லாமே வந்து இது பண்ணுவாங்க. நெய் ஊற்றுறது வந்து ரொம்ப நம்ம ரொம்ப விரதம் இருந்த மூணு மாதம் விரதம் இருந்தவங்க தான் நெய் ஊற்றணும். ஏன்னா அந்த அரிசி போடுறது வந்து டேரெக்டாக வந்து ஐயப்பன்கிட்ட போகிறதுனால வந்து நெய் வந்து iyyappan மேலே வந்து இது பண்ணுவாங்க, ஊற்றுவாங்க, அபிஷேகம் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து விரதம் இருந்தவங்க மட்டும்தான் வந்து நெய் ஊற்ற சொன்னாங்க. இந்த அரிசி போடுறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாருமே போடலாம், ஏன்னா அது வந்து உண்டியலுக்கு போகிறதுனால போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து எல்லாருமே வந்து இந்த காணிக்கையை வந்து எல்லாருமே போட்டாங்க. ரொம்ப சரணம் சொல்லி ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மொமெண்ட் வந்து ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்தது, நல்லா இருந்தது. இந்த ஃபுல்லாக நான் கேப்சர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், என்னென்ன ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஃபுல்லாக கேப்சர் பண்ணியிருக்கேன். இருமுடி கட்டி அந்த அரிசி காணிக்கையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஒரு காவி கலந்து அந்த நம்மளோட கை ரேகை வந்து வைக்க சொல்கிறாங்க, அச்சு மாதிரி வச்சு அதுக்கப்புறம் உள்ள அந்த தேங்காய் வச்சு எல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து மாலை சுற்றி குருசாமி கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இருமுடியை தூக்கி தலையில் வைக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லபடியாக அவங்க போயிட்டு வரணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹாப்பியாக. அப்புறம் வந்து கோயில் வந்து சுற்றி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் சரணம் சொல்லிட்டு நாங்களும் அவங்க பின்னாடியே வந்து நாங்களும் வந்து போனோம். ரொம்ப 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 பக்தியாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பக்தியாக இருந்தது. நாங்களும் அவங்க எங்கள் மாமா பின்னாடியே நாங்களும் வந்து போனோம். அதுக்கு எங்கள் அப்பத்தாவுக்கு தான் வந்து அடுத்து வந்து இருமுடி கட்டினாங்க. அதே சேம் ப்ரொசீஜர் தான். நெய் எல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இருமுடி அந்த இதுக்கு காணிக்கையெல்லாம் அந்த அரிசி வச்சு காணிக்கையெல்லாம் வந்து செலுத்துகிறோம். இவங்கள பற்றி நான் இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இவங்க வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க மை இருப்பாங்க. எங்கள் எல்லார் மேலேயுமே வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பர்சனலாக வந்து எங்கள் அம்மாச்சி இவங்களும் வந்து பயங்கர க்ளோஸு. ஏன்னா வந்து பழனிக்கு மாலை போட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் போயிருந்தாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் இவங்க. இவங்க வந்து எங்கே நாங்கள் போய் நின்றாலும், எந்த கோயிலில் நாங்கள் போய் நின்னாலும் என்னையும் ஹஸ்பண்டையும் வந்து கூப்பிட்டு திருநீரெல்லாம் பூசி விட்டு எங்கே நாங்கள் போய் நின்னாலும் சரி அவ்வளோ நல்லா எங்களை டேக் கேர் பண்ணிப்பாங்க. அவ்வளோ பாசமாக இருப்பாங்க எங்கள் மேலே வந்து. இவங்களை வந்து எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாச்சி இவங்களும் வந்து மலைக்கு போயிருக்கும்போது வந்து அம்மாச்சியும் நல்லா கேர் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி மாமாவுக்கு பண்ண மாதிரியே தான் அதே சேம் ப்ரொசீஜர் தான் எல்லாமே. இருமுடி போய் நாங்களாம் வந்து நெய்யெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இது உண்டியெல்லாம் நாங்கள் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் குருசாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இவங்களையும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கோயிலெல்லாம் வந்து சுற்ற வச்சுட்டு எல்லாம் நாங்கள் வந்து எல்லோரும் திருநீர் பூசி எல்லாம் இவங்கள்ட்ட வந்து நாங்கள் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிட்டோம். அதை பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக வந்து ஏன்னா இவங்களும் வந்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மூணாவது வருஷம் தான் நாங்கள் வந்து இவங்களுக்கும் வந்து மணி கட்டினோம். அதுவும் நான் வந்து இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள். எங்கள் சித்தப்பா தான் வந்து இவங்களை இதெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு கோயில் சுற்றி வந்து அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து தான் வந்து திருநீர் பூசி வந்து நாங்கள் வந்து மணியெல்லாம் வந்து நாங்கள் கட்டினோம். நாங்கள் இவங்க பின்னாடியும் நாங்கள் போயிட்டு சைய சரணம்லாம் சொல்லிட்டுன்ட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீலாக இருந்தது. அந்த இதுவும் வந்து நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு மணி கட்டினது, நாங்கள்லாம் வந்து இவங்கக்கிட்ட வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினது எல்லாமே வந்து நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
இல்லை, நான் ஃபோட்டோ. நீ எடுக்கிறியா? நானும் போகிறேன். அல இதே மாதிரி எடுக்கணும். ஆ.
நம்ம செங்கோட சாமிக்கிட்டே
<laughs>
மணிகண்ட சாமி நல்லா வந்து பூசி விடுங்க சாமி.
பூஜை பூஜை எல்லாரும் பூஜை எல்லாம் பூஜை செங்கோட சாமி செங்கோட சாமி நிற்கிறாங்க, பூஜைங்க. சாமி துணூறு பூஜைங்களா கிட்ட போய் கும்பிட்டு வாங்கிருங்க. துணூறு பூஜை
அடுத்து செங்கோடி துண்ணூறு பூசி கொண்டிருக்கிறார்.
துண்ணூறு பூஜை நாள் எல்லாம் ஓரமா போங்க. துண்ணூறு பூஜை நாள் ஓரமா போங்க.
இருங்காம விழுகானாம நீங்கெல்லாம் வயசுல மூத்தாலாம்
iyyappan
சும்மா
அப்படியே ஏறி ஏறி வண்டியில.
எடுத்துட்டு வந்துருச்சு அக்கா. எப்ப எடுக்கிற அக்கா எடுத்துட்டு வந்துருச்சு பாரு.
இந்தா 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 இந்தாப்பா.
சாமி சரணம். இந்த இது இருங்க வரேன். ஒரு நிமிஷம், ஒரு கழுத்துல மா போட்டு கழுத்துல ஒரு மணி. சாமியே saranamayyappa.
எல்லாருக்கும் இருமுடி கட்டி முடிச்சாச்சு. இருமுடி கட்டி முடிச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்டாங்க. படி பாட்டு பாடி சாமி கும்பிட்டாங்க. ஒவ்வொரு படி சொல்லும் போதும் அந்த நம்பர் சொல்லும்போது அவங்க அந்தந்த படிக்கு வந்து ஏற்றி சாமி கும்பிட்டாங்க. நாங்களும் அந்த பஜனையில் வந்து நாங்களும் கலந்துக்கிட்டோம். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காருக்கு எல்லாம் பூஜை பண்ணுறதுக்காண்டி வந்து எல்லாம் ரெடி பண்ணாங்க. எப்போதுமே பார்த்திங்கன்னா iyyappan படம் வந்து காருக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணுறது. ஏன்னா அவங்க அந்த காரில் தானே போகிறாங்க. அதே பழனிக்கு போகிறதா இருந்தால் வந்து குருசாமி தான் வந்து அந்த பழ முருகன் ஃபோட்டோ வந்து கொண்டு போவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து iyyappan ஃபோட்டோ வச்சு நாலு சக்கரத்துக்கும் எலுமிச்சம்பழம் வச்சு பூஜை பண்ணி தேங்காய் உடச்சி அதுக்கப்புறம் தான் எல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அங்கேயே வந்து சா சாப்பிட்டோம். கோயிலே வச்சு எல்லோரும் நாங்கள் ஐயப்ப சாமியெல்லாம் விரதம் விட்டாங்க, சாப்பிட்டோம். அந்த வீடியோ வந்து என்னால் வந்து கேப்சர் பண்ண முடியலை. ஏன்னா வந்து சாப்பாடு போட்டுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தனால வந்து என்னால் வந்து அதில் ஆட் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் இந்த பூஜை போட்ட வீடியோ மட்டும் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
எல்லாம் வந்து அதே மாதிரி தான் நம்ம கல்லுக்கு வந்து சூடம் ஏற்றி தேங்காய் உடச்சி காருக்கு வந்து பூஜை போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்புனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க, ரொம்ப ஜாலியாக இருந்தது. நல்லா எங்கள் family ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் குருசாமி தான் வந்து எல்லாமே பண்ணாங்க. தேங்காய் உடைக்கிறது எல்லாமே வந்து அவங்க தான் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து எல்லாம் சாமி தீபாராதனைலாம் எடுத்து முடிச்சுட்டு அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து கிளம்பிட்டாங்க. காரில் வந்து எல்லோரும் வந்து கிளம்பிட்டாங்க. நாங்களும் எல்லாம் சாப்பிட்டுட்டு எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து எல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வந்து கோயிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நாங்களும் வந்து ஹாப்பியாக வந்து நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீலாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அன்றைக்கி நேற்று நாள் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம், அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நாங்களும் அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் எல்லோருக்கும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கோயிலேருந்து வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்ன இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க, நாங்களும் வந்து வீட்டுக்கு ஜாலியாக வந்து கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வந்து சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இன்னமும் நிறைய ஆதரவு எங்களுக்கு வேணும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். பாய்.